கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தை யார் ஓதி வருகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா இரண்டு வெள்ளிக்கிழமைகளுக்கு இடைப்பட்ட நாட்களில் ஒரு ஒளியை வழங்குகிறான் என்று சொன்னார்கள். இரண்டு வெள்ளிக்கிழமைகளுக்கு இடையில் அவருக்கு வழிகாட்டும் ஒளியை அல்லாஹ் வழங்குகிறான் என்பதன் பொருள், அன்றாட வாழ்க்கையில் அவருக்கு ஏற்படுகின்ற சிக்கல்களிலே முடிவெடுக்கக்கூடிய திறனையும் இருள்மயமாக இருக்கக்கூடிய எதிர்காலத்தை வெளிச்சம் போன்ற சிந்தனைகளோடு அணுகுகின்ற துணிச்சலையும் அல்லாஹு தாலா அவருக்கு வழங்குகிறான் என்று பொருளாகும். சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயம் மனிதனுடைய அன்றாட வாழ்வுக்கு தேவைப்படுகின்ற எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் மனிதனுக்கு வழங்குகிறது. சில இளைஞர்கள் அரசாங்கத்தினுடைய அக்கிரமம் தாங்க முடியாமல் ஏகத்துவ கோட்பாட்டை நம்பி வாழுகின்றவர்களை அவர்கள் காலத்திலே இருந்த அரசு கொடுமைப்படுத்தியதனால் இந்த அரசின் கொடுமைகளில் இருந்து தப்பிப்பதற்கு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். இறைவா, எங்களை இந்த கொடுமைகளில் இருந்து காப்பாற்று என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்ததன் பலனாக அல்லாஹ் அந்த இளைஞர்களுக்கு கட்டளையிட்டான், ஃபவு இலல் கஹுஃப் யன்ஷுரு லக்கும் ரப்புக்கும் மிர் ரஹ்மதி, இந்த குகைக்குள்ளே சென்று நீங்கள் எல்லோரும் அடைக்கலமாகுங்கள், இறைவன் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு தன்னுடைய அருப்பெரும் கருணையை விசாலமாக தந்து கொண்டே இருப்பான். வயுஹய்யிலக்கும் மின் அம்ரிக்கும் மிர்ஃபகா, உங்கள் காரியத்தில் நீங்கள் இலகுவாக முடிவுகளை எடுப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கு நல்வாய்ப்புகளை வழங்குவான் என்று அல்லாஹ் நம்பிக்கை ஊட்டி அந்த இளைஞர்களை குகைக்குள்ளே அனுப்பி வைத்தார் என்று அருள்மறையாம் திருக்குரான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குகைக்குள்ளே சென்ற இளைஞர்கள் 309 ஆண்டுகள் கழித்து அவர்கள் விழித்தெழுந்தார்கள். 309 ஆண்டுகள் இயங்காமல் இருந்த அந்த இளைஞர்கள் 309 ஆண்டுகளுக்கு பிறகு விழித்தெழுந்து அந்த மக்களுக்கு ஒரு அறிவுரையாகவும் ஒரு படிப்பினையாகவும் திகழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இயங்காமல் முடக்கி வைக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இறைவன் நாடினால் பல நூற்றாண்டுகள் கழிந்த பின்னரும் விழித்தெழுந்து அவர்கள் வாழுகின்ற சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக அவர்களால் இருக்க முடியும் என்கின்ற படிப்பினையை அல்லாஹ் இந்த நிகழ்விலே வைத்திருக்கிறார். அரசாங்கத்தினுடைய கொடுமைகளால் முடக்கப்பட்ட ஒரு சமுதாயம் அன்றாட வாழ்வை கூட நடத்த இயலாமல் அரசின் கொடுமைகளால் அடக்கி ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு அவர்கள் ஒடுக்கப்பட்டாலும் இறைவன் நாடுகின்ற போது அவர்கள் மீண்டும் இயங்க தொடங்குவார்கள் என்பது சூரத்துல் கஹ்ஃப் நமக்கு கற்றுத்தருகின்ற மிக முக்கியமான ஒரு வரலாற்று பாடம்.
அவர்கள் விழித்தெழுந்த நிகழ்வை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது ஏன் அவர்கள் விழித்தெழ வேண்டும்? குகைக்குள்ளே சென்ற இளைஞர்கள் ஏன் குகைக்குள்ளே அவர்கள் அல்லாஹுவால் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்றால், அந்த காலத்திலே வாழ்ந்த மன்னன் அவர்களை துன்புறுத்தி விடக்கூடாது, அவர்களை கொடுமைப்படுத்தி விடக்கூடாது, மன்னனின் கொடுமைகளிலிருந்து இந்த இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் அவர்களை குகைக்குள்ளே அனுப்பி வைத்தான். சரி, குகைக்குள்ளே அனுப்பப்பட்ட அந்த இளைஞர்கள் உள்ளேயே மரணித்திருக்கலாமே, இறைவன் அவர்களுக்கு மரணத்தை கொடுத்திருக்கலாமே. மரணத்தை கொடுத்திருந்தாலும் அரசு ஏமாந்து போயிருக்கும் அல்லவா? ஏன் அவர்கள் விழித்தெழ வேண்டும் என்று இறைவன் நாடினான்? அதுவும் 309 ஆண்டு காலம் கழித்து, கிட்டத்தட்ட 6-7 தலைமுறைகள், 6 தலைமுறைகள் கடந்ததற்கு பின்னர் அவர்கள் மீண்டும் உயிர்த்தெழுந்து அவர்கள் ஏன் வர வேண்டிய தேவை அவர்களுக்கு ஏற்பட்டது, ஏன் அவர்களுக்கு இறைவன் மறுபடி உயிரை கொடுத்தான் என்ற கேள்வியை எழுப்பி அல்லாஹ்வே பதில் சொல்கிறான். وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ. அவர்கள் தங்களுக்கிடையில் பேசிக்கொள்ள வேண்டும். கம் லபிஸ்தும் காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம். எவ்வளவு நாட்கள் நீங்கள் இந்த குகைக்குள்ளே தங்கியிருந்து இருப்பீர்கள் என்று ஒருவர் மற்றவரிடத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்கே அவர்களுக்கு நாம் உயிர் கொடுத்து எழுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். 309 ஆண்டு காலம் உறங்கிய அந்த இளைஞர்கள் மீண்டும் உயிர் தெழுந்து வந்ததற்கு பிறகு அந்த ஊரில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுகிறது. அவர்கள் 309 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தின் நாணயத்தை வைத்துக் கொண்டு கடையிலே சென்று உணவுப் பொருட்களை வாங்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அந்த நாணயத்தை அவர்கள் கடையிலே சென்று மாற்ற முற்படுகிற போதுதான், ஏன், யார் இவர்கள், ஏன் பழங்காலத்து நாணயத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்று விசாரித்த போது, இவர்களெல்லாம் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் கொடுமை தாங்க முடியாமல் குகைக்குள்ளே சென்றவர்கள் என்பதை அந்த மக்கள் கண்டுபிடித்தார்கள். 309 ஆண்டுகள் உயிரோடு ஒரு மனிதனால் இருக்க இயலுமா? அது எப்படி சாத்தியம்? அவர்கள் எப்படி உறக்கத்திலே இருக்க முடிந்தது? அதிலும் கூட ஒரு பெரிய அதிசயமும் ஆச்சரியமும் என்னவென்றால், அவருடைய மேனியின் தோள்கள் முதுமை அடைந்து விடவில்லை. முதுமை சுருக்கம் அவருடைய மேனிக்கு வர நடக்கவில்லை. அவருடைய தலைமுடி நரைக்கவில்லை. அவருடைய தலைமுடிகள் அளவுக்கு அதிகமாக வளர்ந்து காணப்படவும் இல்லை.
நகங்கள் நீளமாக வளர்ந்திருக்க வேண்டும். 300 ஆண்டுகள் அவர்கள் குகைக்குள்ளே வாழ்ந்திருந்தார்கள் என்றால் யாரும் அவர்களுக்கு சென்று நகம் வெட்டி விடவும் இல்லை, முடி வெட்டி விடவும் இல்லை, அவர்களுக்கு அலங்காரம் செய்யவும் இல்லை. ஆனால் தோற்றத்திலே எந்த மாற்றமும் இல்லாமல் இளைஞர்களாக உள்ளே புகுந்து இளைஞர்களாகவே அவர்கள் வெளியே வருகிறார்கள் 309 ஆண்டு காலம் கழித்து. இந்த அதிசயத்தை எல்லாம் அந்த மக்கள் பார்க்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒருவர் மற்றவரிடத்திலே அவர்கள் விசாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் அவர்களுக்கு நாம் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பினோம் என்கிறார். காலங்காலமாக மனித இனம் முன்வைக்கக்கூடிய கேள்வி இதுதான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் மாத்திரமல்ல, இப்போதைக்கும் கூட மனிதர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நமூத்து வ நஹய்யா வமா நஹனு பிமபூசீன், நாங்கள் வாழ்வோம், மரணிப்போம், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புதல் என்பதெல்லாம் எங்களுக்கு கிடையாது என்று மனிதன் மறுத்து கொண்டேதான் இருக்கின்றான். மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை மறுத்து கொண்டே இருக்கின்றான். காரணம் கேட்டால் சொல்கிறான், என்னுடைய அறிவுரை ஒத்துக்கொள்ளவில்லை, அதற்கு விஞ்ஞானபூர்வமான சான்றுகளை உங்களால் காட்ட முடியுமா என்று மனிதன் எதிர்வாதம் பேசுகின்றான். அந்த காலத்திலே ஒரு திராவிட கழக பேச்சாளர் ஒருவர் இருந்தார். அவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. அவர் மரணத்துக்கு பின்னர் வரும் ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை கடவுளையே மறுக்கக்கூடியவர்கள் மறுமையை மறுக்கத்தானே செய்வார்கள். நீங்கள் உலகத்திலே இப்படி அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களே, இப்படி நீங்கள் பிறர் சொத்துக்களை சூறையாடுகிறீர்களே என்று மரணத்துக்கு பின்னர் வரக்கூடிய வாழ்வில் நீங்கள் இறைவனுடைய சன்னிதானத்தை எழுப்பப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு வேடிக்கையாக சொன்னார். நானும் எழுந்து நிற்பேன். நான் ஒருவனுடைய வீட்டில் ஆட்டுக்குட்டியை திருடி இருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நானும் எழுந்து நிற்பேன். யாருடைய ஆட்டுக்குட்டியை நான் திருடினேனோ அவனும் எழுந்து நிற்பான், ஆட்டுக்குட்டியும் எழுந்து நிற்கும். அப்போது இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி அவனுடைய கையிலே கொடுத்து விடுவேன், கணக்கு சரியாக போய்விட்டது என்று அவர் வேடிக்கையாக சொல்வது என்று எல்லோரும் கைதட்டிக் கொள்வார்கள். இதெல்லாம் மரணத்தை மறுப்பதற்கு அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய வேடிக்கை நிகழ்வுகள், சம்பவங்கள். மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்க்கையை மறுப்பதற்கு எல்லா காலத்திலும் மனிதர்கள் இதை மறுத்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு காலத்துக்கும் இறைவன் சான்றுகளை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில்லை. 30 வருடத்துக்கு ஒரு முறை இது போல அதிசய நிகழ்வுகளை அவன் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறதா? வரலாற்றிலே ஒரு நிகழ்வை அல்லாஹ் நடத்தி காட்டிவிட்டு சொல்கின்றான், இப்போது பாருங்கள், அதே மேனி, அதே உடல் அமைப்பு, அதே இளைஞர்கள், ஆனால் 300 ஆண்டுகள் கழிந்து அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள், நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு உணர்த்துகின்றான்.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இப்படி சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதனுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை விளக்குகின்ற அழகிய வசனங்களை வைத்திருக்கின்றார். அதிலே பின்னால் இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய உரையாடல், அது ஒரு நிகழ்வு. அந்த இருவரும் இறை தூதர் மூசா நபி மாணவராக செல்கிறார்கள், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசிரியராக இருக்கிறார்கள். மூசா நபிக்கு தெரியாத பல அறிவும் ஞானமும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்டு என்பதற்குத்தான் அல்லாஹ் அவர்களை அங்கே அனுப்பி வைத்தான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபன்தலகா ஹத்தா இதா அத்தயா அஹ்ல கரியத்தின் இஸ்ததானா அஹ்லஹா ஃபஅபவ் அன் யுபய்யிஃபூஹுமா. இருவரும் நடந்தே போகிறார்கள், ஒரு ஊருக்கு போகிறார்கள். அந்த ஊரிலே போய் அந்த ஊர் மக்களிடத்திலே எங்களுக்கு உணவு தாருங்கள் என்று இரண்டு பெரிய மனிதர்களும் கேட்கிறார்கள். மூசா நபி யார்? எவ்வளவு பெரிய ஒரு மாமனிதர், எவ்வளவு பெரிய ஒரு இறை தூதர், ஃபிரௌனையே எதிர்க்கக்கூடிய மன துணிச்சல் மிக்கவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு 9 வகையான அற்புதங்களை வழங்கியிருந்ததாக கிறிஸ்டியன் ஆயாத்தின் பையினாத்தின் அருள்மறையாம் திருக்குரான் சொல்லி காட்டுகிறது. உறுதிமிக்க இறை தூதர், இளம் வயதிலேயே பல சோதனைகளை கடந்து வந்தவர்கள், பல அற்புதங்களுக்கு சொந்தக்காரர். யார் கொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபிரௌன் பிறக்கின்ற ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றானோ அந்த குழந்தையாகிய மூசா ஃபிரௌனுடைய வீட்டுக்குள்ளே வளர்கின்ற அற்புதத்தை அல்லாஹ் அவர்கள் மூலம் உலகத்துக்கு நடத்தி காட்டினார். அப்படிப்பட்ட மாமனிதர் ஒருவர், அவருடைய ஆசிரியர் இன்னொருவர். மூசா நபியே இவ்வளவு அற்புதங்களை கொண்டவர் என்றால் அவருடைய ஆசிரியர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இருவருமாக போய் ஒரு ஊர் மக்களிடத்திலே கொஞ்சம் உணவு தாருங்கள், நாங்கள் இங்கே சாப்பிட்டுக் கொள்கிறோம் என்று கேட்டபோது அல்லாஹ் சொல்கிறான், அவர்களில் எந்த வீட்டு கதவும் திறக்கவில்லை. யாரும் கதவை திறந்து இதோ வைத்துக் கொள்ளுங்கள் உணவை என்று யாரும் அவர்களை உபசரிக்க தயாராக இல்லை. அல்லாஹ் ஒரு செய்தியை இங்கே நமக்கு முன் வைக்கின்றான். நீ மதிப்பு மிக்கவன், மாண்புக்குரியவன், நீ ஆற்றல் மிக்கவன், நீ பெரிய செல்வாக்கு மிக்கவன். ஆனால் உன்னுடைய செல்வாக்கை, உன்னுடைய பெருமதியை, உன்னுடைய மதிப்பை புரியாத ஒரு சமுதாயத்து மக்கள் உன்னை அவமதிப்பார்களானால் அதற்காக மனம் கலங்கி விடாதே. நீ அல்லாஹ்விடமே திரும்பி வா. அல்லாஹ் உன்னை அரவணைக்க எப்போதும் தயாராக இருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு தெரியும் உன்னுடைய மதிப்பும் மாண்பும் மரியாதையும். நீ அவரிடமே உன்னுடைய கோரிக்கைகளை நீ வைக்க வேண்டும். மனிதர்களிடத்திலே சென்று மாண்பையும் மதிப்பையும் நீ தேடிக் கொண்டிருக்காதே என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் உணர்த்துகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் ஒரு நபி தோழர் இருந்தார். ஜாஹிர் அவருடைய பெயர். அவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை போல அவருடைய பூர்வீகம் எத்தியோப்பா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளை சார்ந்தவர். அவர் அடிமை சந்தையிலே அவர் விற்கப்பட்டு மதீனாவினுடைய வாரச்சந்தைகளிலும் தினச்சந்தைகளிலும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு உள்ளவர். அவரை பார்த்தாலே பெருமானார் ஒரு குதூகலிப்புக்கு ஆளாகி விடுவார்கள். அவர் ஒரு நாள் சந்தையிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கு அவர் குரலை உயர்த்தி சப்தமிட்டு தன் சரக்குகளை விற்பனை செய்வதற்காக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கெட் பரபரப்பாக இருக்கக்கூடிய வேளையில் கொஞ்சம் உள்ளே வந்து போவார்கள். ஒவ்வொரு மனிதரும் எப்படி வியாபாரம் செய்கிறார்கள் என்று பார்ப்பார்கள். பிரபலமான ஒரு வரலாற்று செய்தி உண்டு. கோதுமை, காய்ந்த கோதுமையை மேலே வைத்து கீழே ஈர கோதுமையை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை அந்த சாக்குப்பைக்குள்ள கையை விட்டு கீழே ஈர கோதுமை இருக்கிறதே, மேலே காய்ந்திருக்கிறதே, மேலே இருக்கக்கூடிய கோதுமையை பார்த்து விட்டு இடத்திலே வாங்க வருவார்களே, இதையும் சேர்த்துத்தானே நீ இருப்பாய், அது தவறு என்று சொன்னார்கள். எப்படியெல்லாம் தன்னுடைய குடிமக்கள் தவறுகளை நுட்பமாக செய்வார்கள் என்பதை கண்டுபிடித்து அதை திருத்தக்கூடிய பொறுப்பை தனக்கு சுமத்தி கொண்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல அவர்கள் ஒரு முறை மார்க்கெட்டுக்குள்ளே புகுந்து வரக்கூடிய நேரத்தில் இவர் கொஞ்சம் ஓங்கார குரலிலே தன்னுடைய சரக்குகளை விற்பனை செய்வதற்கு கூவிக் கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் விளையாட வேண்டும் போல ரசூலுல்லாஹுக்கு இருந்தது. எப்படிப்பட்ட மாமனிதர் பாருங்கள். 7 வானங்களை கடந்து இறைவனை பார்ப்பதற்கு சென்றுவிட்டு திரும்பிய அந்த உன்னதமான இறை தூதர், நபிமார்கள் எல்லோருக்கும் 1,24,000 இறை தூதர்களுக்கும் இமாமான் என்று தொழுகை நடத்திய அந்த இறை தூதர், தன்னுடைய சுட்டு விரல் அசைவில் அரபுலகத்தை வைத்திருந்த அந்த இறை தூதர், அந்த ஆப்பிரிக்க பிரதேசத்தினுடைய மனிதர் என்பதற்கான எல்லா கோலங்களையும் தன்னிலே தாங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறு வியாபாரி கூவி விற்கிறார் என்றால் அவர் எவ்வளவு சிறிய வியாபாரி என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய விளம்பரங்களை செய்து பரம்பரை வியாபாரி அல்ல, கூவி கூவி விற்பனை செய்யக்கூடிய ஒரு சின்ன வியாபாரி தான் அவர். அவரிடத்திலே கொஞ்சம் விளையாட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கின்றார்கள். அவருக்கு பின்னாலே வந்து அவருடைய தலையை அவர் அங்குமிங்கும் திருப்பி விடாதபடி கெட்டியாக பிடித்துக் கொண்டார்கள். கெட்டியாக பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், அது மார்க்கெட் அல்லவா, அது பஜார் அல்லவா? சொன்னார்கள், my எஸ்தரி மின்னி ஹாதல் அப்து, இந்த மனிதரை, இந்த அடிமையை யாராவது என்னிடமிருந்து விலைக்கு வாங்கிக் கொள்கிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் ஒரு பிசினஸ் பேசுறாங்க வேடிக்கைக்காக. அவர் அடிமை அல்ல, அவர் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சரக்கு அல்ல, அவர் சும்மா விளையாட்டுக்காக அவருடைய தலையை உறுதியாக பிடித்துக் கொண்டு அவரை திரும்பி விடாதபடி இந்த அடிமையை என்னிடமிருந்து யாரேனும் வாங்கிக் கொள்கிறீர்களா என்று அவரை போல குரல் எழுப்புகிறார்கள்.
அவர் யார் என்று தெரியாமல் என்னை விடு என்னை விடு என்கிறார். பிறகு அந்த அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த தன்மையை பார்த்து தன்னை பிடித்திருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை புரிந்து கொண்டு அவர் அதுவரைக்கும் விடு விடு என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் அவரே சொல்லுகிறார், என்னுடைய மேனியை நான் பின்னால் இழுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹினுடைய மேனியோடு என்னை ஒட்டி கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். இன்னும் கொஞ்சம் ரசூலுல்லாஹ் நம்மை இறுக்கி பிடிக்க மாட்டார்களா என்று, எதற்கு தலையை மாத்திரம் பிடிக்க வேண்டும், அந்த பொற்கரங்களால் நம்முடைய மேனியை அல்லவா அவர்கள் பிடித்திருக்க வேண்டும் என்று நான் பின்னாலே நகர்ந்தவருடைய மேனியோடு ஒட்டிக்கொள்ள விளைந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்கள். நான் உடனே சொன்னேன், இதன் தஜுனி காசிதா, அல்லாஹ்வின் திருத்தூதரே, அப்படி என்னை நீங்கள் விற்பதாக இருந்தால் நான் ஒன்றும் பெரிய விலைக்கெல்லாம் போக மாட்டேன், என்ன யார் வாங்க போறா? அரபுலகத்தில் நீக்ரோ அல்லாத இதர அடிமைகளுக்கு, வெள்ளைத்தோல் அடிமைகளுக்கு விலை அதிகம். கொஞ்சம் நாகரிகமான படித்த அடிமைகளுக்கு இன்னும் விலை அதிகம். கொஞ்சம் தோள்கள் எல்லாம் உறுதியானதாக இருந்தால் நல்ல பாரம் சுமப்பார் என்பதற்கு அவருக்கு இன்னும் கொஞ்சம் விலை அதிகம். இளைஞராக இருந்தால் அவருக்கு இன்னும் விலை அதிகம். ஏதேனும் பெரிய மனிதர்கள் இருக்கக்கூடிய சபையிலே வந்து அவர் ஏதேனும் உபசரிக்க வேண்டும் என்றால் அவர் நாகரிக தோற்றம் உள்ளவராக இருப்பார் என்றால் அது எஜமானுக்கே பெருமை. பார்த்தாயா என்னுடைய அடிமையை, நான் எப்படி ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு பார்ப்பதற்கு தோற்றம் உள்ள ஒரு அடிமையை வைத்திருக்கிறேன் என்று அவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அரபுலகத்திலே இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்கிறது. வேலைக்காரர்கள் தோற்றப்பொலிவோடு இருந்தால் எஜமானர்களுக்கு பிடிக்கும். எந்த எஜமானுக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் தான் பிடிக்கும். அதனால் தான் சில அலுவலகங்களிலே தாடி எல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அது நவீன வடிவம். அது இப்போது சொல்லுகிறார், ஃபைதன் தஜுதுனி காசிதா, நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய விலைக்கெல்லாம் போக மாட்டேன், சொற்ப விலைக்குத்தான் நான் போவேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்த இன்தல்லாஹி கால், நீ மனிதர்களிடத்தில் சொற்ப விலைக்கு போவேன் என்று சொல்கிறாய். அது என்ன, அவர் எந்த எண்ணத்தில் சொல்கிறார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஸ்பார்க்கில் அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க. அவருக்கு உள்ளே ஒரு எண்ணம் இருக்கிறது, நாம் கருப்பு தோல் உடையவன், நாகரிகங்களுக்கு அப்பால் இருப்பவன் என்று எல்லோரும் கருதுவார்கள், நீக்ரோ இனத்தை சார்ந்தவர், படிப்பறிவு இல்லாதவர், கொஞ்சம் வயது கடந்து போனவர் என்று தன்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தில் தான் அவர் இந்த வார்த்தையை சொல்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார். உடனே அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் நீ விலை உயர்ந்தவன் என்று சொன்னார். அல்லாஹ்விடத்தில் உன்னுடைய மதிப்பே வேறு.
அல்லாஹ் இதுபோல வெளி தோற்றங்களை எல்லாம் பார்ப்பதில்லை, இதயங்களை அவன் பார்க்கிறான். அல்லாஹ் உங்களை பற்றி என்ன நினைக்கிறான் என்று பாருங்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று சிந்தியுங்கள். இதைத்தான் அல்லாஹ் மூசா நபி அவர்கள் கிதிர் அலைஹிஸ்ஸலாம் இருவருமாக போய் அந்த ஊரிலே சென்று உணவு கேட்டபோது அந்த மக்கள் தர மறுத்தார்கள் அல்லவா, அதில் நமக்கு இந்த செய்தியைத்தான் உணர்த்துகின்றார். மனிதர்களிடத்திலே செல்வாக்கு பெறுவதற்கு அலைந்து கொண்டிருக்கிறீர்களே, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பெற வேண்டிய செல்வாக்கை இழந்து மனிதர்களிடத்திலே செல்வாக்கு பெற்று நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பின்னால் வரக்கூடிய காலத்தில் மனிதர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்றால், மனிதனுக்கென்று இருக்கக்கூடிய எந்த தன்மை மற்றவனாக அவன் இருப்பான். அதை ஒரு ரசூலுல்லாஹ் ஒரு அழகான உதாரணத்தில் சொல்கிறார்கள். இன்னமன் நாசு மிஅத்து மினல் இபில், மனிதர்கள் எல்லோரும் ஒட்டகத்தை போன்றவர்கள். 100 ஒட்டகம் இருக்கு ஒரு ஊர்ல, அல்லது ஒரு தனி மனிதரிடத்தில் 100 ஒட்டகம் இருக்கிறது. அந்த 100 ஒட்டகத்தை எதிலுமே சவாரி செய்ய இயலாது என்கின்ற அளவுக்கு அந்த 100 ஒட்டகமும் இருந்தால் அது இருந்தென்ன, இல்லாமல் போயென்ன? அந்த காலத்துல இலக்கியங்களிலே சொல்லி காட்டுவார்கள், ஒரு ஊர்ல 2 குளம், ஒரு குளத்துல தண்ணி இல்லை, ஒரு குளம் வத்தி போச்சு. ரெண்டுக்கும் அதான் அர்த்தம். அதே போல ஒரு மனிதனிடத்திலே 100 வாகனங்கள் இருக்கு, 100 கார்கள் இருக்கின்றன, அல்லது 10 டூ வீலர்கள் இருக்கின்றன என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒண்ணுல பிரேக் இல்லை, ஒண்ணுல இரவு நேரத்தில் ஓட்டுறதுக்கு ஹெட்லைட் இல்லை, இன்னொன்னு இடத்துல இன்னொரு டூ வீலர்ல ஸ்டாண்ட் இல்லை, இன்னொன்னுல பெட்ரோல் இல்லை என்று சொன்னால் எப்படி, என்ன கதை அது? அது எதற்கு வைத்துக் கொண்டு என்ன செய்வது? அதே போல பிற்காலத்தில் வரக்கூடிய மனிதர்கள் எல்லாம் லா தகாது தஜிது ராஹிலத்த மின்ஹா, எந்த பெருமதியும் மற்றவர்களாக, பயனற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதற்கு என்ன காரணம்? ஏன் பயனற்றவர்களாக இருப்பார்கள் என்றால், அவர்கள் இறைவனை பற்றி அக்கறை இல்லை, மனிதர்களிடத்திலே செல்வாக்கு பெறுவதற்கு அலைகின்றார்கள். இவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், ஆகையினால் நான் இப்படி இருக்கேன், இறைவன் உங்களை பற்றி என்ன நினைப்பான் என்கிற கேள்விதான் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நம்பிக்கையாளனுக்கும் முதலில் வர வேண்டிய கேள்வி. அந்த கேள்வியை நாம் கேட்கின்ற போதுதான் மறுமைக்காக உழைப்போம், மறுமைக்காக பாடுபடுவோம். எப்போது நாம் மறுமைக்காக பாடுபட தொடங்குகிறோமோ, எப்போது நாம் இறைவனிடத்திலே செல்வாக்கு பெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அப்போதே மனிதர்களுக்கு நம்மை பற்றிய பயமும் அச்சமும் வர ஆரம்பித்துவிடும் எதிரிகளுக்கு.
எதிரிகளுக்கு நம்மை பற்றி அச்சமும் பயமும் வர ஆரம்பித்து விடும். ஒரு காலகட்டத்திலே நான் பல வெள்ளிக்கிழமைகளிலே சொல்லியிருக்கின்றேன், முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பாரம்பரியத்துக்கும் சொந்தக்காரர்கள் என்று. உலகத்தினுடைய சரிபாதியை கடந்து சுல்தான் சுலைமான் அல் கானூனி இவருடைய காலத்தில் துருக்கி ஓட்டமன் எம்பையர் என்று சொல்லக்கூடிய உஸ்மானிய சாம்ராஜ்யத்தினுடைய உஸ்மானிய கிலாபத்தினுடைய காலத்தில் உலகத்தினுடைய சரிபாதியையும் கடந்து முஸ்லிம்கள் ஒரே தலைமையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சுல்தான் முகமது ஃபாத்திஹ் அவர்கள் கான்ஸ்டான்டினோபிளை அவர்கள் கைப்பற்றியதற்கு பிறகு கிறிஸ்தவ உலகத்திலே ஒரு பெரிய அதிர்வு ஏற்படுகிறது. அதன் பிறகுதான் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் செல்வாக்கு பெற்று திகழ்கிறார்களோ அந்த நிலங்களை எல்லாம் சென்று நாம் பிடிக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ உலகம் முயற்சிக்கிறது. ஒரு காலகட்டத்தில் சுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் மரணம் அடைகிறார். அவருடைய மரண செய்தியை கிறிஸ்துவ உலகமே பெருநாள் தினமாக கொண்டாடியதாக வரலாறு சொல்கிறது. இத்தனைக்கும் ஒரு அச்சுறுத்தியோ மிரட்டியோ துன்புறுத்தியோ மக்களை வதைத்துக் கொண்டிருக்கவில்லை. ஏகத்துவ கோட்பாட்டை பரப்புகிறார். வர மறுத்த நிலங்களை அவர் பிடிக்கின்றார். ஒரு கட்டத்திலே அவருக்கு பின்னால் ஏற்படக்கூடிய நிகழ்வை நினைத்து பயம் வருகிறது. அவருடைய வாழ்க்கை குறிப்பில் இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் இப்படியே நிலங்களை பிடித்துக் கொண்டே போகிறேன், உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் நான் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டே இருக்கின்றேன். எனக்கு என்ன பயம் என்றால், ஒரு காலகட்டத்தில் உலகம் முழுவதற்கும் நான் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டேன் என்றால் அதன் பிறகு நான் வாழ்வதிலே என்ன அர்த்தம் இருக்க முடியும்? இன்னும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நிலங்கள் ஏதும் இல்லை என்றால் நான் என்ன செய்வது என்று சொல்லிவிட்டு உடனே சொல்கிறார், எனக்கு ஒரு ஆசை, ஜின்னுகளுக்கு ஒரு உலகம் இருக்க வேண்டும், அந்த உலகத்துக்கும் போய் நான் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அவர் பேசக்கூடிய அளவுக்கு, நினைக்கக்கூடிய அளவுக்கு அடுக்கடுக்கான வெற்றிகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தான். ஆனால் அந்த நிலைமைகள் எல்லாம் இன்றைக்கு தலைகீழாக மாறி கிடக்கிறது என்று சொன்னால் ஒரு நிமிடம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும், இதற்கு என்ன பொருள்? ஏன் இப்படி நிலைமைகள் தலைகீழாக மாறின என்றால், நம்முடைய இதயத்திலே இருந்து இறைவனை இறக்கிவிட்டு அங்கே வேறு பொருள்களுக்கு நாம் இடமளித்து விட்டோம். இறை அச்சத்தை தூக்கி கீழே வைத்து விட்டு அங்கே உலக பொருள்களுக்கு இடம் தந்து விட்டோம். மறுமையை இலக்காக கொண்டு இயங்கிய சமுதாயம் மறுமையை தூக்கி வெளியில வைத்துவிட்டு இம்மையை மாத்திரமே இலக்காக கொண்டு வாழுகின்ற எண்ணமுள்ள சமுதாயமாக மாறிவிட்டோம். இது இப்படியே தொடர்வது நியாயம் அல்ல.
இது இப்படி தொடர்வது எந்த விதத்திலும் ஒரு சமுதாயத்துக்கு நல்லது இல்லை. அதிலும் முஸ்லிம்களுக்கு இது நல்லது கிடையாது. ஏனென்றால் எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் நிறைவாக பெற்ற சமுதாயம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வெள்ளிக்கிழமையில நீங்க சூரத்துல் கஹ்ஃபை ஓதுங்க, அதில் எல்லா விதமான ஒளியும் இருக்கிறது. எல்லா கேள்விக்கும் அந்த சூறால பதில் இருக்கு. நிறுத்தி நிதானமா அர்த்தங்களை புரிந்து ஒவ்வொரு வாரம் ஒரு பக்கம் முழுமையாக ஓத வேண்டும். பொருள் ஒரு வாரத்துக்கு ஒரு பக்கத்தின் பொருளை உட்கார்ந்து நீங்கள் படியுங்கள், அர்த்தத்தை படியுங்கள், அதனுடைய விளக்கத்தை படியுங்கள். எல்லா கேள்விக்கும் அதில் பதில் இருக்கு. வாழ்க்கையில் என்ன சிக்கலான நேரங்களில் எப்படி முடிவெடுப்பது என்பதற்கான பதில் இருக்கிறது. அந்த தொடர்பை நாம் வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள அல்லாஹ் நமக்கு வழிகாட்டும் ஒளிவிளக்காக அதை தருவான். ரசூலுல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறார்கள். 2 வெள்ளிக்கிழமைகளுக்கு இடையில் அது ஒரு ஒளியாக இருக்கும். ரஹ்மத், அருள், அல்லாஹ்வின் கருணை. ரஹ்மத்னா அல்லாஹ்வுடைய கருணை, அன்பு, இரக்கம் வைத்துக்கொள்ளலாம். இந்த சொல் மிகச் சரியாக 7 இடங்களில் சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில் இடம்பெறுகிறது. திருக்குர்ஆனின் விரிவுரைகள் சொல்கின்றன, வாரத்தில் 7 நாட்கள் அல்லாஹ் தன்னுடைய கருணையை நம்மீது பொழிவான் என்பதற்கு இந்த 7 வசனங்களும் சான்றுகள். 7 வகையான சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் எப்படி அருள்களை புரிகிறான் என்று அந்த சூறாவிலே விளக்கம் இருக்கிறது. எனவே திருக்குரானோடு தொடர்புள்ள ஒரு சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும். அது திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம்தான். அது நமக்கு சாதாரணமாக தெரியலாம். ஏஜி நூரானி என்ற ஒரு பெரிய எழுத்தாளர் உங்களுக்கு தெரியும். அண்மையிலே தான் அவர் இறந்தார். ஒரு 10-15 ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்கலாம். ஏஜி நூரானி, அப்துல் கஃபூர் நூரானின்னு நினைக்கிறேன். செக்குலரிஸ்ட் அவர், பேசிக்கலி செக்குலரிஸ்ட். அவர் இஸ்லாத்தை ப்ராக்டிஸ் பண்ணதாக அவர் சொல்லலை, நம்ம அப்படி முத்திர குத்த வேண்டாம். தன்னை ஒரு நேஷனலிஸ்ட் என்று சொல்லி கொண்டவர். அவர் அவருடைய முத்தாய்ப்பான உரைகள் என்று சில இருக்கின்றன. அவருடைய மரணத்துக்கு பிறகு அந்த முத்தாய்ப்பான உரைகள் எல்லாம் பலரும் எடுத்துரைத்திருந்தார்கள். அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், நீங்கள் இந்தியாவில் சனாதன பாசிசத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருப்பீர்களானால், முஸ்லிம்களை விரட்டி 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 நீங்கள் துன்புறுத்தி கொண்டே இருப்பீர்களானால் அவர்கள் எங்கே போவார்கள்? அவர் ரொம்ப கூர்மையாக சொல்கிறார், அவர் எங்கே போவார்கள் என்றால் மேலும் அவர்கள் இஸ்லாத்தின் மீது பிடிப்புள்ளவர்களாக மாறுவார்கள். அது நீங்கள் மறைமுகமாக ஒரு இஸ்லாமிக் பாசிசத்தை உருவாக்குவதாக மாறிவிடும். நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று சொல்கிறார். நீங்க மாடரேட்டா இருந்தா, நீங்க பிளெக்சிபிளா இருந்தா, முஸ்லீம்களும் மாடரேட்டாக இருப்பார்கள். நீ அவனை திரும்ப திரும்ப அழுத்துனா அவன் எங்க போவான்னா அவன் குரான்கிட்ட தான் போவான், இஸ்லாத்துக்கிட்ட தான் போவான், அதை இறுக பிடிப்பான், அவனே ஒரு பாசிஸ்டா மாறுவான், உங்களை எதிர்ப்பான். அதை செய்யணுமா அந்த தப்ப என்று அவர் கேட்கின்றார். நாம் போகிறோமா இல்லையா என்பது வேறு, ஆனால் நியாயம் அதுதான். எதற்காக நாம் வஞ்சிக்கப்படுகிறோமோ அந்த பாயிண்டில் நாம் உறுதியாக இருக்கும்போது தான் நாம் வெற்றி பெற முடியும். அதான் விஷயம். நாம் எப்படி ஒரு வெற்றி எப்போது பெற முடியும் என்றால், எதற்காக நாம் வஞ்சிக்கப்படுகிறோமோ அந்த பாயிண்ட்ல உறுதியாக இருப்பது. அதையும் சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயம் தான் நமக்கு சொல்லி தந்து கொண்டே இருக்கிறது. எனவே அந்த அத்தியாயத்தோடு நாம் நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். வாரந்தோறும் அதை ஓத வேண்டும். வீட்டில் சொல்லி பெண்களையும் சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தை ஓத சொல்லுங்க. ஒரு ஆள் அதனுடைய அர்த்தத்தை உட்கார்ந்து வாசித்து வீட்டில் உள்ளவர்கள் அதை கேட்டு பழகுங்கள். அதில் பெரிய பலன் இருக்கிறது. பெரிய ஈமானுடைய உறுதி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உண்மையை விளங்கி வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.